வணக்கம். பிரம்மசக்தி ஜோதிடம் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ண, ஷேர் பண்ண, கமெண்ட் பண்ண எல்லா நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சூரியனுடைய காரகத்துவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த இதில் ஓரளவு அடிப்படையாக இருக்கக்கூடியவங்களுக்கு தெளிவான விளக்கத்தை நான் இதில் கொடுக்க போகிறேன். சூரியனின் காரகத்துவங்கள் அப்படின்னா ஆத்ம காரகன் சொல்லக்கூடியவர் இவர், சம்பாத்தியக்காரகன், அரசன், மன்னன், தந்தை, தந்தை மற்றும் தந்தை வழி உறவினர்களை குறிக்கக்கூடிய காரக கிரகம், தந்தை வழி சொத்துக்கள், அது மட்டும் இல்லாமல் மாமனாரை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சூரியன் தான். ஒரு ஜாதகத்தில் மாமனார் தந்தை உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு இந்த சூரியனுடைய காரகத்துவங்கள் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். அதாவது சூரியன் நல்லா ஒரு ஜாதகத்தில் இருந்ததுன்னா இதெல்லாம் கிடைக்கும். அடுத்தது ஆண் கிரகம், அரசு, அரசாங்கம், அரசியலில் தொடர்பு, அதிகார பதவி, அதிகாரமிக்க தோரணை, நிமிர்ந்த நடை, யாருக்கும் அடிபணியாத குணம், அரசாங்க பணி, அரசாங்கத்தில் அதிகார பதவி, அரசு சம்பந்தப்பட்ட துறைகள் அனைத்தும், சரியா? பெரிய பெரிய மாட மாளிகைகள், அரண்மனை, பெரிய கட்டிடங்கள், இதெல்லாமே சூரியனுடையது தான். இதுக்கு எல்லாமே காரக கிரகம் சூரியன் தான். ஒரு ஜாதகத்தில் ஒருத்தருக்கு அரசு பணி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது சூரியனை வச்சு சொல்லலாம். சூரியன் வந்து சுப கிரகங்களோட தொடர்பில் இருந்ததுன்னா நிச்சயமாக அவங்களுக்கு அரசு சம்மந்தப்பட்ட வேலைகள் நிச்சயமாக கிடைக்கும்னு சொல்லலாம். அடுத்தது யாருக்கும் பயப்படாத அஞ்சான் நெஞ்சம் கொண்ட நபர், அரசு அலுவலகம், ஆண் கிரகம், சிறந்த நிர்வாகி, தன்னம்பிக்கை காரகன், சுயமரியாதையை ரொம்ப பார்ப்பாங்க, தன்னை உணர்தல் நல்லா புரிஞ்சிக்கூடிய மைண்ட் இருக்கும், கலைநயமிக்க நபர், வலது கண்ணை குறிக்கக்கூடியவர், பல்லு, உஷ்ண கிரகம் இவர். இந்த உஷ்ண கிரகம் இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறணும். ஒருத்தருக்கு உடல் ரொம்ப சூடாக இருக்குதுன்னா அவங்களுக்கு வந்து ஜாதகத்தில் சூரியன் வந்து நல்லா வலுவாகவே இருக்கும். நவகிரகங்களின் நாயகன் சொல்கிறோம். நெருப்பு கிரகம், எலும்புகள், திசைகளில் கிழக்கு, மருந்து தயாரிப்பு நிறுவனம், மருந்து தயாரிப்பாளர், உணவுப் பொருட்களில் கோதுமையை குறிக்கக்கூடியது, சுவைகளில் கசப்பு, சிறந்த மருத்துவ, ரசவாதம், கட்டுமான பொருட்கள் எல்லாமே சூரியனுடையது தான். இந்த காரகத்துள்ள தான் வரும். அடுத்தது நம்ம சூரியனுடைய இவ்வளோ விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிருக்கோம். நம்ம ஜாதகத்தை வச்சு இந்த விஷயங்கள்லாம் இருக்குதா இல்லையாங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஒருத்தருக்கு வந்து சூரியன் ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தது அப்படின்னு சொன்னான்னா அவங்களுக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகள் வரும். அது நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். காடுகள் குறிக்கக்கூடிய இடம் எல்லாமே சூரியனுடையது. தலை, தலைமுடி, ஒற்றை தலைவலி, பகல் வேலை, வேலைகளில் பகல் வேலையில் உடையவர் அது. எல்லா காரியங்களையும் துணிச்சலுடன் செயல்பாடுகள், தெளிவான மனநிலை கொண்டவர், சிந்திக்கும் திறன், கற்பனை வளம் மிக்கவர், துணிச்சல், தூய உள்ளம், இதெல்லாமே அவருக்கு இருக்கும். ஒரு சூரியன் வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகத்தில் உள்ளவங்களுக்கு தலையிலெல்லாம் பிரச்சனை வராது. பட் அவர் 8ஆம் அதிபதியாக ஒரு சில லக்கணக்கு வருவார். அதாவது யாருக்கு வருவார்? மகர லக்கணங்களுக்கு 8ஆம் அதிபதியாக வருவார். அவருக்கு வந்து சூரிய தசையே நடப்பில் வந்து அவர் கெட்டு போயிருந்தாருன்னா நிச்சயமாக தலைவலிலாம் அதிகமாக வரும், தலையில் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கிடலாம். இதை வச்சு அதாவது ஒவ்வொரு ஜாதகத்திலையும் சூரியன் என்ன ஆதிபத்தியம் பெறுறாரோ அது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நன்மையா தீமையா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இது உதவும். இதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிச்சி சொல்ல முடியும். அதனால் எல்லா ஜாதகத்துலேயும் எந்தெந்த கிரகங்கள் வலிமையாக இருக்குது, எது வந்து பலம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் இந்த பதிவு. இப்போ நம்ம சூரியனை பற்றி நம்ம தெரிஞ்சிட்ருக்கிறோம். அடுத்தது எலும்பு, தேகபலம், காலபுருஷனுக்கு 5ஆம் அதிபதி என்பதாலும் ஆன்மீக நாட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். இவங்களுக்கு கலைத்துறைகளில் ஆர்வம் இருக்கும். இன்னொன்று, சூரியனுடைய மூல திரிகோண வீடு சிம்ம வீடு, உச்ச வீடுங்கிறது மேஷம், துலாம் வீடு நீச வீடு. இதெல்லாம் நம்ம சூரியனை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய காரக விஷயங்கள் அடிப்படையாக ஒரு பேசிக்காக தெரிஞ்சுக்கக்கூடியதுக்காக இந்த விஷயங்களை நான் கொடுத்துருக்கேன். அடுத்த பதிவில் சந்திரனை பற்றி தெளிவாக நம்ம பார்க்கலாம். சந்திரனுடைய காரகத்துவங்கள் என்னென்ன அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை நான் அடுத்த பதிவில் கொடுக்குறேன். ஜோதிடம் சம்பந்தப்பட்ட ஆலோசனைகள் தேவைப்படும் பட்சத்தில் கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுக்கு வேண்டிய ஆலோசனைகளை குறைந்த கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.